ஆரம்பிக்கலாங்களா?
N C S Tamil B G M.
He's a freaking badass, man. Bloody sweet. He's a freaking badass, man.
ஆரம்பிக்கலாங்களா?
S M Music.
He,
N C S Tamil B G M.
he's a freaking badass, man.
Saravana ஹோட்டல்லையே ரொம்ப சூப்பராக இருந்து கைமா சேர்வா, கோழி சேர்வா, சிக்கன் சேர்வா, மட்டன் சேர்வா இதெல்லாம் கொடுக்குறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது கடையில்.
நாங்கள் இது செகண்ட் டைம் வந்துருக்கோம். சாரி, பெங்களூர்ல இருந்து. டேஸ்ட் சூப்பரா இருக்கு. இட்லி கூட நல்லா பூ மாதிரி இருக்கு. ஆல்ரெடி சாப்பிட்டுருக்கோம் இங்க. சரி, இந்த செகண்ட் டைம் வந்திருக்கு. டேஸ்ட் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கு.
நம்ம பெங்களூர்ல சாப்பிடுற மாதிரியே இருக்கு.
நாங்கள் இந்த ஹோட்டலுக்கு வர்றதுக்கு காரணம் ரொம்ப நல்லா டேஸ்ட் இருக்குது. ரெண்டு வருஷத்துக்கு முன்னே இதே இடத்துக்கு வந்தாங்க. அப்போது இதெல்லாம் ரெனோவேஷன் பண்ணாங்க. இப்போ வந்து சாப்பிட்டா இப்போ எல்லாமே எல்லாம் ரொட்டியிலேருந்து, இட்லியிலேருந்து, பரோட்டாலேருந்து, கைமாலேருந்து எல்லாமே ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. கரெக்டாக இருக்கும். எல்லாம் மீடியமாக காரம் கரெக்டாக.
வீட்டுல நாங்க எப்படி செய்து சாப்பிடுவோமோ அப்படியே இருக்கு கரெக்டா.
டிஃப்ரெண்டா இருக்கு. பசங்களும் வந்து இங்க விரும்பி சாப்பிட்றாங்க. நல்லா இருக்கு டேஸ்ட், பெட்டர். வீட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது.
சூப்பராக இருக்குதுண்ணா. வீட்டு சாப்பாடு மாதிரி இருக்குது. டேஸ்ட்டும் நல்லா இருக்கு. வந்து சாப்பிடலாம், நல்லா இருக்கு. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. ஃபேமிலி வந்து சாப்பிடலாம். டேஸ்ட் நல்லா இருக்கு.
ரோட்டில் ஐம்பது வருஷமாக எங்கள் அப்பா கடை நடத்தினுக்கிறாரு. அதில் வந்துட்டு எங்கள் அப்பா நாங்கள் வந்து ஜனங்களுக்கு வந்துட்டு நல்ல குவாலிட்டியும் தர தரமான பொருளும் கொடுத்துன்னுக்குறோம். வெளியூர்லேருந்து வந்து எங்கள் கடையில் நல்லபடியாக வெயிட் பண்ணி இருந்து சாப்பிட்டுட்டு ருசித்துட்டு சொல்லிட்டு போவாங்க. அடுத்தபடியாக நான் அவர் அப்பாவுக்கு அடுத்தது அண்ணன் வந்தார். அண்ணனுக்கு அடுத்தது இப்போ நான் பா பார்த்துன்னு கூட எங்கள் பசங்களும் பார்த்துக்கிறாங்க. இப்போ கிட்டத்தட்ட நாலு தலைமுறையாக நடந்துன்னு இது கடை. இதே இடத்துல தான் நாங்களும் ரன் பண்ணுகிறோம். ஆந்திராலேருந்து, கேரளாலேருந்து, தமிழ்நாட்டிலேருந்து, ஹைதராபாத்லேருந்து நிறைய பேர் வருவாங்க. சில ஆளுங்க வெளிநாட்டுக்கு போயிருப்பாங்க. நேராக ஏர்போர்ட்லேருந்து இறங்கி K G F வந்து நம்ம கடையில் காலையில் டிஃபன் பண்ணிட்டு நெக்ஸ்ட் அவங்க வீட்டுக்கே போவாங்க. அந்த மாதிரி ஒரு தரமான ஹோட்டல் இது. ஃபேமிலியோடு வந்து தான் வருவாங்க. பெரியவங்க, வயசானவங்க, குழந்தைங்க எல்லாரும் வந்து சாப்பிட்டுட்டு தான் போவாங்க. நல்லபடியாக கவனிச்சு அனுப்புவோம் நாங்கள். நீங்களும் ஒரு முறை வந்து விஜயம் பண்ணுங்க. உங்களுக்கு நீங்களே எங்களுக்கு சொல்லுவீங்க. தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க, வணக்கம்.
உர்கம்பேட்டு உர்கம்பேட் மக்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. இந்த ராஜக்கால்வாய் வந்து நம்மளுக்கு இந்த உர்கம்பேட் ரோட்ல வந்து ரொம்ப தண்ணி ரோடுக்கு மேலே ஓவர் ஃபுல் ஆயின்னு ரொம்ப தொந்தரவு ஆயின்னு இருந்துச்சு. அதுக்கப்புறமா நம்ம வந்து க இது முனிசிபாலிட்டியில் போய் கேட்டதுக்கு, சரி வேற என்ன ஆல்டர்னேட் வேலை இதுக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. மேடம் இந்த மாதிரி வந்து ராஜ கால்வான்றது ஒன்று இருக்குது, அது எங்கே இருக்குதுன்னு நம்மளுக்கே தெரியாது, வந்து நீங்கள் சர்வே பண்ணி எங்களுக்கு அந்த கால்வாவை வந்து எடுத்து கொடுங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டோம். சர்வே டிபார்ட்மெண்ட்டும் வந்தாங்க. அவங்களும் வந்து முனிசிபாலிட்டியிலேருந்து கமிஷனரும் வந்தார். வந்து எங்களுக்கு இந்த எல்லாம் மார்க் பண்ணி அவங்களே சர்வே எடுத்து மார்க் பண்ணி அவங்களே ட்ரைனேஜ் வச்சு முனிசிபாலிட்டி ட்ரைனேஜ் எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க. அதில் வந்து பாருங்க, மேடம் வந்தாங்க. மேடம் வந்து எங்களுக்கு எல்லாம் இது என்ன நல்லது பண்ணி கொடுத்தாங்க. பட் இப்போ என்ன இப்போ என்ன ஆயிருக்குதுனாக்கா, இது எல்லாம் மொத்தத்தையுமே க்ளோஸ் பண்ணிட்டு இவங்க காலம்ஸ் போட்டு பில்டிங் ஏற்றினுக்கிறாருங்க. அவர் மஸ்தான்னு சொல்லிட்டு அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு நாங்கள் என்ன சார் என்ன பண்ணுகிறீங்க, இந்த காவா மூட்டுக்கிறீங்களேன்னு கேட்டதுக்கு அவர் என்னன்றாருங்க, இல்லை இல்லை எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாருங்க. உடனே நாங்கள் வந்து இந்த வேலையை இடத்துல ஸ்டாப் பண்ணிட்டு மேடம் ரூபா மேடமுக்கு எங்களுடைய குறைய சொன்னோம். இந்த மாதிரி இந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணி கொடுத்துட்டு போனீங்க, அப்புறம் பார்த்தாக்கா இந்த மாதிரி எல்லாமே மொத்தத்தை க்ளோஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க, மழை வர வர மாதிரி இருக்குது, நாங்கள் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு கேட்டதுக்கு நாளைக்கே அஃபிஷியல்ஸ் நான் கூப்பிட்டுன்னு வரேன் மேடம் சொன்னாங்க. கூப்பிட்டுன்னு வரேன், அது எங்கே என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து காட்டுங்க, அது நான் கிளியர் பண்ணி கொடுக்குறேன்ட்டு சொன்னாங்க. தயவுசெய்து இந்த இது மூலியமா எங்களுக்கு நன்றி, எங்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினச்சாக்கா இந்த மேடம்னால தான் எங்களுக்கு முடியும். அது தயவிட்டு அந்த மேடமுக்கு கிட்ட போய் சேரணும் இந்த விஷயத்த, அவங்க எங்களுக்கு வந்து நல்லது பண்ணி கொடுக்கணும்.
ನಮಸ್ತೆ ಸರ್, ಇದು ನಾವು ಒಂದು ನಾಲ್ಕೈದು ವರ್ಷ ಮುನ್ಸಿಪಾಲ್ಟಿಯಲ್ಲಿ ಕಂಪ್ಲೇಂಟ್ ಕೊಟ್ಟು ತೆಗ್ಸಿರೋ ಕಾಲುವೆ ಇದು, ರಾಜ ಕಾಲುವೆ ಇದೆ ಅಂತ. ನಮ್ಗೆಲ್ಲ ತುಂಬಾ ತೊಂದರೆ ಇದೆ, ಮನೆಗೆ ಒಳಗಡೆ ಎಲ್ಲ ನೀರು ಬರುತ್ತೆ, ಒಂದು ಐನೂರು ಮನೆಗಳಿಗೆ ನೀರು ನುಗ್ಗುತ್ತೆ ಅಂತ ನಾವು ಕಂಪ್ಲೇಂಟ್ ಕೊಟ್ಟು ಈ ರಾಜ ಕಾಲುವೆನ ತೆಗ್ಸಿದೀವಿ. ಆ, ಇವಾಗ ಒಂದು ಆರು ತಿಂಗಳಿಂದ ಇವರು ಒಂದ್ ಕಡೆಯಿಂದ ಮುಚ್ಕೊಂಡ್ ಬಂದು ಇವಾಗ ಕಾಲಮ್ಸ್ ಹಾಕಿ ಬಿಲ್ಡಿಂಗ್ ಕಟ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಕೇಳಿದ್ರೆ ನಮ್ಗೆ ಗೊತ್ತಿಲ್ಲ ಅಂತ ಹೇಳ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಅದನ್ನ ಏನಿದೆಯೋ ದಯವಿಟ್ಟು ಎಮ್ ಎಲ್ ಎ ಮೇಡಮ್ ಅವ್ರು ಬಂದು ಕ್ಲಿಯರ್ ಮಾಡ್ಕೊಡ್ಬೇಕಂತ ವಿನಂತಿಸ್ತಾ ಇದೀವಿ ನಾವು.
சார் நமஸ்தே சார். சார் இது ராஜகால்வாய் இருந்து க்ளீனாக ஒரு ஒரு பக்கமாக ஒரு ஒரு வீடு கட்டுறப்போ க்ளீனாக மூடிக்கிறாங்க சார். இது வந்து இந்த இந்த பக்கம் வந்து நம்மளுக்கு காவா தண்ணியெல்லாம் வீட்டுக்குள்ளே வந்து நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம் சார். எம்எல்ஏ மேடம் தான் வந்து பார்த்து இது தாசில்தார் மூலியமாக எல்லாம் சர்வே பண்ணி நம்மளுக்கு இங்கே வந்து ராஜகால்வாய் இருக்குன்னு சொல்லி எல்லாம் நோண்டி விட்டாங்க. இப்போ இவங்க ஒன்றா மூடிக்கின்னு நம்ம வீட்டுக்கு மறுபடியும் அந்த ராஜ காவா தண்ணி உள்ளே வர அளவுக்கு பண்ணி வச்சுருக்கிறாங்க சார். இப்போ மறுபடியும் நம்ம எம்எல்ஏ மேடம் கேட்டுக்கிறோம். நாளைக்கு காத்தால வந்து அஃபிஷியல்ஸ் அனுப்புறேன்னு சொல்லிக்கிறாங்க. அது பண்ணி எங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுத்தா போதும் சார்.